என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளுடைய சென்னை பிரார்த்தனை மையம் MMD காலனியில் தான் இருந்து நான் பேசுகிறேன். இப்போ உங்களோட பிரார்த்தனைகளை நம்ம அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நாங்கள் எல்லாருமே உங்களுக்காக கூட்டு பிரார்த்தனை பண்ணுறோம். அதுவே கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற நம்ம துவாரகமாயி ஆலயத்தில் சிறப்பான கூட்டு பிரார்த்தனையோட உங்களோட பிரார்த்தனையும் நிறைவேறணும்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுறோம். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைக்க வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் தெரியும், இதில் அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நம்மளுடைய துவாரகமாயி ஆலயத்திலும் சரி, நம்ம பிரார்த்தனை மையத்திலும் நடக்கிற அன்னதானத்திற்கு உங்களால் முடிந்தது ஏதாவது தரணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஜிபே நம்பரை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களால் முடிஞ்சது கொடுக்கலாம். உங்களுடைய பிறந்த நாள் அல்லது திருமண நாள் அப்படி ஏதாவது நாங்கள் நம்ம பிரார்த்தனை மையத்திலையோ அல்லது துவாரகமாயி ஆலயத்திலையோ நீங்கள் கொண்டாடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஜிபே நம்பரில் அனுப்புங்க. உங்களுக்காக சிறப்பான பிரார்த்தனை அப்பா கிட்ட செஞ்சு உங்களுக்காக எங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களை நாம் எல்லாரும் கொண்டாடுவோம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்டை நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இது ஏற்கனவே நான் போட்ட பதிவு தான். திரும்ப திரும்ப இந்த சந்தேகம் நிறைய பேர் எனக்கு கேட்டுக்கினே இருக்கிறாங்க. நேற்று ஒரு சாய் சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சாயண்ணா, நான் பாபாவோட மந்திரம் ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் இல்லை ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய்னு எழுதுகிறேன். நோட்டில் நான் 1008 முறை கூட எழுதுகிறேன், நிறைய டைம் எழுதுகிறேன், எழுதிக்கினே இருக்கிறேன். சாய்ராம், இப்படி எழுதலாமா? எழுது ரொம்ப நல்லதா? நான் எழுதுனதை நான் நோட்டை நான் என்ன பண்ணுறது? உங்களுக்கு நான் அனுப்பிடுவான்னு கேட்குறாங்க. நம்ம துவாரகமாயி ஆலயத்துக்கு நான் அனுப்பிடுவான்னு கேட்குறாங்க. நான் எழுதின நோட்டு கிட்டத்தட்ட அவங்க 10 நோட்டு எழுதிட்டாங்களாம். வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் எழுதி எழுதி நிறைய புக் 10க்கு மேலே வச்சுருக்கிறாங்களாம். அதெல்லாம் நான் உங்களுக்கு அனுப்பிடுவான்னு கேட்டாங்க. தயவுசெய்து அதை எனக்கு நான் அனுப்பாதங்கன்னு சொல்லிட்டேன். காரணம் என்னென்னா, நான் வாங்கி நான் என்ன பண்ண முடியும்? அதை உண்மையிலேயே அதை வாங்கி நான் என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அதே நான் எங்கேயாவது தூக்கி ஓரம் வைக்க வேண்டியது தான். சார், அதை நான் என்ன பண்ணுறது? எந்த கோயிலில் போய் கொடுத்துடலாமா? எந்த கோயிலில் கொடுத்தாலும் அவங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க? ஒன்றுமே பண்ண முடியாது சார். உங்கள் மன திருப்திக்கு நீங்கள் எழுதிட்டீங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மளுடைய மனம் அலையாமல் இருப்பதற்காக, இல்லை நம்மளுடைய பிரார்த்தனை பண்ணுற போது நமக்கு அதை நிறைவேறன்றதுக்காக எழுதுறது எல்லாமே சரி. ஆனால் அந்த நோட்டை நாம் என்ன பண்ணுறது, அதுதான் எனக்கு புரியல. ஏன்னா அவங்க ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் அதை எழுதி பழக்கமாயிடுச்சு. உண்மையிலே சார் ராம், இப்படி எழுதிட்டு நாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அது எனக்கும் தெரியல. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நாம் சொல்லலாம். ஏன்னா சில பேர் துணியில் போடுன்றாங்க. துணியில் நான் இப்போ போடுறதில்ல சார். ஏன்னா நம்ம துணியில் வந்து உண்மையிலே அரச மரம், ஆலமரம், வேப்ப மரம், இப்படி யாகத்துக்கு எதை எதை பயன்படுத்துகிறோமோ, அந்த கட்டை தான் வாங்கி போகிறோம். தேங்காய் மட்டை, ஏன்னா அது நம்ம உதி பிரசாதமாக கொடுக்குறோம், அது நோய் தீர்க்கும் மருந்தாக இருக்குது. அதில் நம்ம கண்டதை போட்டு எரிக்கக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். எனவே நான் துணியில் நான் போடுறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன். முன்னாடி சென்னையில் இந்த ஒரு பெரிய தொல்லை இருக்கும் சார். ஏன்னா நம்ம சென்னை கோயம்பேட்டில் இருக்கிறதுனால வாகன போக்குவரத்து நிறையா இருக்கும். சில நேரங்களில் இந்த சவுண்டு நிறையா கேட்கும். எனவே நான் அதை வாங்குறதில்லை. அதுதான் அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன். அது நீங்கள் எவ்வளோ எழுதுங்க வீட்டில் இடம் பத்திரமா வச்சுங்க சார், அவன் எங்கேயும் அனுப்பாதீங்க, எழுதிக்கினே இருங்க. இல்லை பெரிய நோட்டாக வாங்கிடுங்க, சின்ன சின்ன நோட்டாக தானே இருக்குது, நீங்கள் நல்லா ஒரு பெரிய நோட்டாக வாங்கிக்கோங்க, அதில் பொறுமையாக எழுதி எழுதி ஒரு நோட்டாக வச்சுங்கன்னு இருக்கிறேன். ஆனால் அவங்ககிட்ட இன்னொரு ஒரு கேள்வி நான் கேட்டேன். இப்படி எழுதுறவங்ககிட்ட நான் திரும்ப உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்கள் அப்பா முன்னாடி உட்கார்ந்து இப்படி உட்கார்ந்து அப்பாவை பார்த்து அவர் முகத்தை பார்த்து இல்லை கண்ணை மூடிக்கொண்டு இந்த ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் அவர் முகத்தை நல்லா உத்து பார்த்துட்டு மனசில் இப்படி உள்ளே வச்சுக்கின்னு அவர் உருவத்தை மனசுக்குள்ளே நினச்சி கொண்டு வந்து ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய், ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய், ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய், இப்படி பாபா முன்னாடி கண்ணை மூடிக்கின்னு வேறு எந்த ஒரு நினைவும் இல்லாமல் இந்த ஒரு மந்திரத்தை பொறுமையாக மனசுக்குள்ளே சொல்லாமல் கொஞ்சம் வெளியே சவுண்டாக வெளியே சவுண்டு அதிகமாகவும் இல்லாமல் பொறுமையாக இல்லாமல் ஒரு அமைதியான சூழ்நிலையில் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களான்னா சாய் அந்த மாதிரி என்னால் உட்காந்து சொல்லவே முடியல சாய்ராம்ன்றாங்க. இது எழுதுகிறவங்க எல்லாருமே இந்த பதில் சொல்லியிருக்கிறீங்க. எழுதுறவங்ககிட்ட நிறைய பேர்கிட்ட கேட்டேன், அப்படி என்னால் சொல்ல முடியல சாய்ராம். எழுதுதோன்னா எவ்வளோ நாள் எழுதிடுறேன், ஆனால் என்னால் அப்படி சொல்லவே முடியல. ஏன்னா நான் கண்ணை முடின்னு உட்காந்தாவே உட்கார முடியல. முதல்ல என்னால் உட்காந்து சாமியை கும்பிட முடியலையே. நான் நோட்டு எங்கே வேணாலும் உட்காந்து எழுதிடலாம், என்ன பஸ்ஸில் போகும்போது எழுதலாம், வீட்டில் உட்காந்துருக்கும்போது ஃப்ரீயாக இருக்கும்போது சேரில் உட்காந்து எழுதிடலாம். ஆனால் கடவுள் நான் பாபா முன்னாடி உட்காந்து என்னால் ஒரு மந்திரத்தை உட்காந்து சொல்ல முடியலையே, எனக்கு அது பெரிய பிரச்சனையாக சார். நான் கண்ணை முன்னாவே நான் எதை நினைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ அதெல்லாம் வருது சார். மனசு ஒரு அலை பாஞ்சு கொண்டே இருக்கிறது அப்படின்னு தான் நிறைய பேர் சொன்னாங்க. அந்த சாய் சகோதரியும் அதான் சொன்னாங்க. நான் பல பேர்கிட்ட சொல்கிற ஒரே விஷயம், தன்னுடைய மனதை நாம் கட்டுப்படுத்த இதை முதல்ல முயற்சி எடுங்க சாய்ராம். நான் பல பேர் சொல்கிற விஷயம் அதுதான். அப்பா முன்னாடி உட்காந்து உங்கள் மனதை கட்டுப்படுத்துவதற்கு எளிய வழி, முதல்ல 11 தடவை சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு 11 தடவை மட்டும் சொல்லுங்கள். அது ஒரு வாரம் சொல்லுங்கள். கண்ணை மூடும் போது 11 தடவை அவர் முகத்தை நல்லா உத்து பார்த்துட்டு 11 தடவை சாட்சாங்கமாக உட்காந்து நேராக உட்காந்து ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் இதை இப்படி இழுத்து சொல்லுங்கள். ஏன்னா இது ஈஸியாகிடும். பொறுமையாக ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் இப்படி பொறுமையாக 11 தடவை சொன்னால் போதும். முதல் ஒரு வாரத்துக்கு வேறு எதையும் சொன்னோன்னா அந்த ஒரு 11 தடவை சொல்கிறதுக்கே உங்களுக்கு ஒரு மாதிரி ஆகிடும்.
கடவுள் முன்னாடி உட்கார முடியாது. அடுத்த வாரம் 21 முறை இதே மந்திரத்தை 21 முறை சொல்ல பழகி கொள்ளுங்க. 21 முறை நம்ம சொல்லணும். அதுக்கப்புறம் நீங்கள் எழுந்து போகலாம். காலையில் எழுந்தோடனே இதை பண்ணுங்க. அதுக்கப்புறம் அதுக்கு குளிக்கணுமா? தேவையே இல்லை. முகம் கை காலை கழுவி நேராக அப்பா முன்னாடி உட்காந்து, சாயப்பா நான் உங்கள் மூல மந்திரத்தை சொல்ல போகிறேன், என்னுடைய பிரார்த்தனை நிறைவேற சொல்லி அவர் முன்னாடி உட்காந்து உங்கள் மனதை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு பெரிய வழி. ரெண்டாவது முறை 21 முறை, மூணாவது 51 முறை, நாலாவது முறை 108 முறை. இப்படி நீங்கள் ஒவ்வொரு வாரமாக ஏறி கடைசியில் நாலாவது வாரம் 108 முறை தொடர்ந்து சொல்வதற்கு முயற்சி செஞ்சீங்கன்னா நீங்கள் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருவீங்க. அதை நீங்கள் எந்த ஒரு கவன சிதறலும் இல்லாமல் அவர் முன்னாடி உட்காந்து இப்படி உக்காந்திங்களா, ஸ்ட்ரெயிட்டாக உட்காரணும். உட்காந்து அப்பா முன்னாடி உட்காந்துக்கின்னு உங்களுடைய எண்ணம் எதுவுமே இல்லாமல் அந்த 108 முறை சொல்கிற வரைக்கும் நம்மளால் எந்த ஒரு கவன சிதறலும் இல்லாமல் மனசில் பொறுமையாக சொல்லி அதுக்கப்புறம் எழுந்து போங்க. உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய பிரகாசமாக இருக்கும். மனசில் ஒரு அமைதி கிடைக்கும். அதுதான் சொல்கிறேன். நீங்கள் இந்த ஸ்கூலில் ஹோம்ஒர்க் எழுதுறோம்ல, அந்த மாதிரி எழுதக்கூடாது. எழுதுறது கூட எழுதுறதையும் பொறுமையான நேரம், அதுக்குன்னு நேரம் ஒதுக்கி எழுதுங்க, தப்பு இல்லை. பெரிய நோட்டாக வாங்கிடுங்க. ஒரு பெரிய தடி நோட்டாக வாங்கிட்டீங்கன்னா அதில் பொறுமையாக எழுதினே இருக்கலாம். நீங்கள் இவ்வளோ எழுதுனலாம் கணக்கில்லை. எழுதுகிறவர்கள் இதை முயற்சி பண்ணுங்க. இப்படி முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுடைய மனம் முதல்ல அமைதியாயிடும். மனம் கடவுளோடு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். மனம் சஞ்சலப்படாமல் சுற்றி கொண்டே இருந்தால் தான் உங்களுக்கு தேவையில்லாத எண்ணங்கள் மனசுக்குள்ளே வந்து அது மிகப்பெரிய குழப்பத்தை உண்டாக்கி மன அலைச்சல் உண்டாக்கி நிம்மதி இல்லாமல் போயிடும். உங்கள் மனம் நிம்மதி பெற வேண்டும் என்றால் நான் சொல்கிற மாதிரி முதல்ல 21, முதல்ல 11 முறை, 21 முறை, 81 முறை, அப்புறம் 108 முறை, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப்பு மேலே போனீங்கன்னா உங்கள் மனதை கட்டுப்படுத்த முடியும். எந்த ஒரு துன்பம் வந்தாலும் நாம் அதை வெற்றி பெற முடியும். இதுதான் 108 முறை எழுதுவதை விட வாயில் சொல்லி பாருங்கள், அதுக்கு பலனே வேறு. அதுக்கான எழுதுனா பலன்லாம் இல்லாமல் இருக்காது, ஆனால் அவங்க மனதை கட்டுப்படுத்த முடியாது. அதுதான் பெரிய பிரச்சனை. மனதை கட்டுப்படுத்த வேண்டுமென்றால் எழுதுவதை விட மனதால் உட்கார்ந்து சொல்லும் போது அதுக்கு பவர் அதிகம். அந்த மந்திரத்தை நாம் வாயால் சொல்ல சொல்ல அதுக்கான பவர் அதிகம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எழுதிட்டு நாம் என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல, அது என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ சும்மா என்ன சில நேரங்கள் பாபா மாலையில் எழுதி மாலை கட்டி போகிறாங்க. இல்லை ஆஞ்சநேயர் கோயிலில் போனீங்கன்னா ஸ்ரீராம் ஜெயம் எழுதி போகிறாங்க. அந்த எழுதின கோயிலில் அது எங்கே போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அது தூக்கி குப்பையில் தான் போடுவாங்க. அது ஸ்ரீராம ஜெயன்றது ஒரு புனிதமான வார்த்தை, நம்ம ஓம் சாயின்றது ஒரு புனிதமான வார்த்தை. கோயிலில் நடத்துகிறவங்க அந்த புனிதமான வார்த்தை மாலையை மாட்டி வச்சிருக்க முடியாது, தூக்கி குப்பையில் போடுவாங்க, அது டஸ்ட்பினில் போயிடாது.
அதுதானே உண்மை. ஆனால் இப்படி ஒரு இல்லாமல் அதை கட்டுப்படுத்துவதற்கு நாம் கடவுள் முன்னாடி உட்காந்து நான் சொன்ன மாதிரி நீங்கள் அந்த ஒரு பயிற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்கள் மனமும் அமைதி அடையும், உங்களுடைய எண்ணமும் தூய்மை அடையும், கடவுளும் உங்கள் மனசுக்குள்ளே வந்துடுவார். நீங்கள் நினைச்சதை நிறைவேற்ற முடியும். மனம் அலைவதை நிறுத்திவிட்டாலே வாழ்க்கையில் நீங்கள் பெரிய வெற்றி பெற்று விடுவீர்கள் என்பதை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் இது செய்வது ரொம்ப ரொம்ப கடினம் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் நான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் இப்படி பண்ணுங்கன்னு 11 முறை, 21 முறை, 51 முறை, 108 முறை எடுத்தோடனே நீங்கள் ஒரு நாளில் 108 முறை சொல்லவே முடியாது. 11 முறை சொல்லலாம், ஒரு வாரத்துக்கு சொல்லுங்கள். ரெண்டாவது வாரம் அப்படி மாறி மாறி பண்ணிங்கன்னா நீங்கள் மிகப்பெரிய வெற்றி அடைவீர்கள். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் என்பது 100% உண்மை. அந்த சகோதரிக்கு நான் இதுதான் சொன்னேன். எனவே நீங்கள் யாராவது அப்படி எழுதி கொண்டிருந்தீங்கன்னா அதை விட இப்படி செஞ்சு பாருங்கள், பலன் நிறைய கிடைக்கும், உடனடியாக பலன் கிடைக்கும். முயற்சி செய்து பாருங்கள். ஓம் சாய்ராம்.